திருவிழாக்களோ விழாக்களோ முடிஞ்ச உடனே அடுத்த நாள், அந்த திருவிழாவுக்கு அடுத்த நாள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒன்றா சேர்ந்து சமைச்சு சாப்பிட்ற பழக்கம் வந்து நிறைய ஊர்களில் உண்டு. அப்படி தான் எங்கள் ஊர்லேயும் இந்த பழக்கம் உண்டு. கோவில் திருவிழா முடிஞ்ச உடனே அடுத்த நாள் வெளியூர்கள்லேருந்து நிறைய பேர் வந்திருப்பாங்க, உள்ளூரில் உள்ளவங்களும் இருப்பாங்க. அந்த அடுத்த திருவிழா முடிஞ்சு அடுத்த நாள் வந்து எல்லோரும் ஒன்று போல் சேர்ந்து சமையல் பண்ணி சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒரு வழக்கம் உண்டு. அது ரொம்ப வருஷமாக நடந்துகிட்ருக்கு. இந்த வருஷம் எங்கள் ஊர் திருவிழா முடிஞ்ச உடனே பக்கத்தில் போய் மீன் வாங்கிட்டு வந்தோம். சந்தையில் போய் மீன் வாங்கிட்டு வந்து அந்த மீனை வந்து குழம்பு வச்சு மரிச்சினை கிழங்கு, அதாவது ஏழை கிழங்கு வாங்கி அவிச்சு ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றது தான் இந்த வீடியோ. நாங்கள் ஒரு டீம் வந்து மீன் வாங்க போயிட்டாங்க. மீன் வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே கிழங்கெல்லாம் வேக போட ஆரம்பிச்சிட்டாங்க, வேக போட்டுட்டாங்க. அது போக மீன் குழம்புக்கு தேவையான ஏற்பாடுகள் நடக்க ஆரம்பிச்சிட்டு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் ஒரு சைடு வெட்டிகிட்டு இருந்தாங்க. மீனை வந்து கழுவிட்டு இருந்தாங்க. மீனெல்லாம் கழுவி முந்தின நாள் வந்து நம்ம கோயில் திருவிழாவுக்கு வந்து அசனம் கொடுத்தோம்ல, அந்த அசனத்துக்குள்ளே சாப்பாடு செய்கிறக்குள்ள பாத்திரத்தையும் நாங்கள் இதுக்கு பயன்படுத்திக்கிடுவோம். வருஷம் வருஷம் நாங்கள் இது செஞ்சிட்ருப்போம். அதாவது எல்லாருமே வந்துடுவாங்க, ஆண்கள் எல்லாருமே. திருவிழா முடிஞ்சு அடுத்த நாள் வந்து ஊரில் உள்ளவங்க எல்லோரும் வந்து நாங்கள் எங்கள் பசங்கள்லாம் சேர்ந்து வந்து இந்த சாப்பாட்டை செஞ்சு சாப்பிடுவோம். சின்ன பிள்ளைகளில் வந்து வீட்டிலேருந்து அரிசி பருப்பு எல்லாம் கொண்டு போய் கூட்டாஞ்சோறு மாதிரி வச்சு காட்டில் வச்சு செஞ்சு சாப்பிடுவோம். அதெல்லாம் வந்து 80கள் 90களில் பிறந்தவங்களுக்கு வந்து அது நல்லா தெரியும். இப்போலாம் அப்படிலாம் யாரும் விளாண்ட மாதிரி தெரியலை. சின்ன பிள்ளையில அது ஒரு சனி ஞாயிறு ஆகிட்டு ஸ்கூல் லீவ் ஆகிட்டுனாலே அது ஒரு விளையாட்டாக வச்சுருந்தாங்க. இப்போ அதே மாதிரி தான் நாங்களும் இந்த கோயிலில் வந்து நாங்கள் எல்லாருமே பணம் போட்டு ஃபண்டு சின்ன சின்ன யார் யாருக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ கொடுத்து அந்த காசை வச்சு நாங்கள் வந்து எல்லாம் வாங்கி மொத்தமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு நான் அந்த இடத்துல உட்காந்து அந்த கோவில் திருவிழாவை பற்றி, அதை நடந்த விஷயங்களை பற்றி, சுவாரஸ்யங்களை பற்றி பேசி எடுத்து நல்லா ஜாலியாக பேசிட்டு போகிறது தான் வழக்கமாக வச்சுருந்தோம். அதே மாதிரி தான் இந்த தடவை நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். மீன் குழம்பு நல்லா கொதிச்சுட்டு, மீன் குழம்பு வந்து நல்லா கொதித்து நல்லா அந்த மசாலாலாம் வேகத்தில் வந்து ஒரு நல்ல வாசம் அடிக்கும். வாசம் அடிச்சுட்டு நல்லா அந்த புளியெல்லாம் வந்து நல்லா அந்த மீனில் இறங்கணும். புளி, உப்பு, உரப்பு எல்லாம் நல்லா மீனில் இறங்கின பிறகு நம்ம மீன் குழம்பு வந்து இறக்கிற வேண்டியதான். மீன் குழம்பு தண்ணி ஊற்றி நாங்கள் புளி ஊற்றி கொதிக்க வச்சுருந்தோம். அது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து மீனே போட்டோம். ஏன்னா மொதல் மீன் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன் உடஞ்சி போயிடும். மீன் வந்து உடஞ்சி போயிடக்கூடாது. அதனால் மீனை போட்டோம். மீன் நல்லா போட்டுட்டு மீன் நல்லா வெந்த பிறகு கருவேப்பிலலாம் போட்டு நல்லா இறக்கிட்டோம். ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்.
முந்தின நாள் அசனத்துக்குள்ளே இலையெல்லாம் மிச்சம் இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அந்த இலையிலேயே வந்து வாழை இலையிலேயே நல்லா கிழங்கு அவிச்ச கிழங்கு வந்து போட்டுட்டு நல்லா மீன் குழம்பு ஊற்றி நல்லா உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நல்லாயிருக்கும். அந்த அனுபவமே ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
எப்படி இருக்கு?